நாங்கலாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாங்கலாம் என்ன தெரியுமா நெனைப்போம்? கலைஞரும், ஜெயலலிதா அம்மாவும் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, ரெண்டு பேரும் சண்டை போட்டு தனித்தனியா பிரிஞ்சு தனித்தனியா கட்சி நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்க வந்து சின்ன வயசுலேருந்து நெனச்சுக்கிட்டு இருப்போம். அது மட்டும் இல்லாம சோனியா காந்தியும், காந்தி தாத்தாவும் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி நெனப் நெனச்சிருக்கோம் அப்பலாம் சின்ன பிள்ளையில. வேற அப்பன்னா அதுக்கப்புறம் அரிசி வந்து அதிகமா திண்டோம் அப்படின்னா, கல்யாணத்தப்ப வந்து மழை வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவும் அப்படிதான் நெனைப்போம். அரிசி சாப்பிட்டா கல்யாணத்தப்ப மழை பெய்யும் போல அப்படின்னு சொல்லி நெனச்சுப்போம். அப்புறம் அப்புறம் என்ன நெனச்சிருக்கோம் அப்படின்னா, இப்ப வ மழை பெய்யும், மழை பெய்யும்போது வெயில் அடிச்சுக்கிட்டே மழை பெஞ்சுச்சு அப்படின்னா, காக்காக்கும் நரிக்கும் கல்யாணம் நடக்குது அப்படின்னு சொல்லி அதையும் நாங்க வந்து நெனைப்போம். இது மட்டும் இல்லாம விஜய் டிவி இருக்கு பார்த்தீங்களா? அதோட ஓனர் வந்து நம்ம தளபதி விஜய் தான் அப்படின்னு சொல்லி அதையும் நெனச்சிருக்கோம். அப்புறம் வந்து ஹீரோ, ஹீரோயின்ஸ்லாம் டான்ஸ் ஆடுறாங்கல்ல, அந்த பாட்டெல்லாம் அவங்களே தான் பாடி பாடி ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி நெனச்சிருக்கோம். அப்புறம் என்ன நெனச்சிருக்கோம்னா, கவுண்டமணியும், செந்திலும் ரெண்டு பேரும் அண்ணன், தம்பி அப்படின்னு சொல்லி நாங்கலாம் நெனச்சிருக்கோம். அப்புறம் என்ன அப்படின்னா, ரெட்டை வாழைப்பழம் சாப்பிட்டா ரெட்டை குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொ- சொல்லுவாங்கல்ல, அதையும் நாங்கள் நம்பியிருக்கோம். அப்புறம் என் அப்புறம் என்னன்னா, கோவை சரளாவும் வடிவேலும் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கோம். அப்புறம் வந்து டிவியில் வர ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாருமே புருஷன் பொண்டாட்டியாக தான் இருப்பாங்க, ஜோடியாக நடித்தாலே அவங்க புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைப்போம். அப்புறம் வந்து பென்சிலை வந்து திருவி அந்த பென்சிலோட தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அந்த கஞ்சி தண்ணியில் போட்டால் அது வந்து ரப்பராக மாறும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்பியிருக்கோம். அப்புறம் வந்து மயில் ரேகை வந்து புக்குக்குள்ளே வச்சு அதில் வந்து கொஞ்சம் அரிசி போட்டோம் அப்படின்னா மயில் ரேகை வந்து குட்டி போடும் அப்படின்னு அதையும் நாங்கள் நம்பி நம்பி காத்துக்கிட்டே இருந்து பார்ப்போம். மா அந்த மாதிரி ரப்பராக மாறுதா மாறலையா, இந்த மாதிரி மயில் ரேகை வந்து குட்டி போடுதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அப்புறம் அப்புறம் என்ன யோசிச்சிருக்கோம் அப்படின்னா, படத்தில் வந்து யாராவது இறந்துருவாங்கல்ல, அது வந்து உண்மையிலேயே அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அதையும் நினச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வேறு என்ன நினச்சிருக்கோம் அப்படின்னா, இப்போ வந்து ஆ- ஆம் ஆம்பளை பிள்ளைங்களும் இப்போ பொண்ணுங்க வந்து பெரிய பொண்ணுங்கள் ஆயிடுச்சு அப்படின்னா ஆம்பளை பிள்ளைங்கிட்ட வந்து பேசக்கூடாது, இப்படி தொட்டு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி ஒரு வேளை தொட்டு பேசினாலோ இல்லை முத்தம் கொடுத்தாலோ குழந்தை பிறந்துருமோ அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து நினச்சிருக்கோம். இப்படி நினச்சதெல்லாம் அந்த நைன்டிஸ் கிட்ஸ் மட்டும்தான் அப்படி வந்து நினச்சிருப்பாங்க. பாய்.